பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பழைய சூப்பர் ஸ்பிளெண்டர் பைக்கை எடுத்துட்டு வந்து சைலன்சர்லேருந்து பயங்கரமா சவுண்டு வருது, அதை எப்படியாவது சரி பண்ணி கொடுங்கன்னு வாடிக்கையாளர் கேட்க கையோட அவரே ஒரு பைப்பையும் வாங்கிட்டு வந்துட்டாருங்க. இந்த மாதிரி வாடிக்கையாளர்கள் அட்வான்டேஜாக இருந்தாங்கன்னா எங்களுக்கும் வேலை மிச்சம். நானும் என்ன பண்ணிட்டேன், அந்த பைப்பை பார்த்தா கரெக்டாக சூப்பர் ஸ்பிளெண்டருக்கு தான் வாங்கிட்டு வந்திருந்தாரு. சைலன்சரை தனித்தனியாக கழட்டி எடுத்துட்டு கட் பண்ணிட்டு இப்போ புது பைப்பை மாற்ற போகிறேங்க. ஆக்சுவலாக வாடிக்கையாளர் என்ன கேட்டார்னா, கேஸ் வெல்டிங் தானே அடிக்கணும் ப்ரோ அப்படின்னு கேட்க நான் சொன்னேன், கேஸ் வெல்டிங் எல்லாம் வந்து மெலிசா இருக்கிற தகடுக்கு தாங்க, இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது, இதில் ஆர்க் வெல்டிங் அடிச்சா நல்லா இருக்கும். நிறைய நண்பர்களுக்கு ஒரு டவுட் இருக்கு, கேஸ் வெல்டிங் ஸ்ட்ராங்கா இல்லை ஆர்க் வெல்டிங் ஸ்ட்ராங்கான்னு. மெட்டல் திக்னஸாக இருக்கும்போது ஆர்க் வெல்டிங் அடிச்சா தான் ஸ்ட்ராங்காக இருக்கும் கேஸ் வெல்டிங்கை விட. மெட்டல் எப்போல்லாம் தின் மெட்டீரியலாக இருக்கோ அதில் கேஸ் வெல்டிங் அடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம புது பைப்பெல்லாம் போட்டு பக்காவாக வெல்டிங்லாம் பண்ணி மாட்ட போகிறோங்க. இதை மாட்டி முடிச்சுட்டு வீடியோவோட லாஸ்ட்டில் சவுண்டு வந்து மாத்துறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, மாத்துறதுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்க போறீங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.